அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. பாலஸ்தீனத்தின் இன அழிப்பு தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்கிற தீர்மானம். பாலஸ்தீனத்தின் காசா நிலப்பரப்பில் வாழும் மக்கள் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் இன அழிப்பு பயங்கரவாதத்தை இச்செயற்குழு வன்மையாக கண்டிக்கிறது. இத்தகைய வருத்தம் மிகுந்த சூழலில் இஸ்ரேலின் திரைப்பட விழா சென்னையில் நடைபெறும் என்ற தகவல் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல உள்ளது. இஸ்ரேலிய சியோனிச கருத்துருவாக்கங்களை தாங்கி தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரியில் மே 29 முதல் 31 வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்ற இஸ்ரேலிய திரைப்பட விழாவை உடனே தமிழ்நாடு அரசு தடை செய்திட வேண்டும் என இச்செயற்குழு கேட்டுக்கொள்கிறது. இஸ்ரேலுடனான வர்த்தக உடன்பாடுகள் அனைத்தும் தமிழ்நாடு அரசு ரத்து செய்ய வேண்டும் எனவும் இச்செயற்குழு கோருகின்றது. உலக நாடுகள் பலவும் காசா இன பேரழிவு கண்டித்து வரும் இச்சூழலில் அக்கிரமத்திற்கு எதிரான கண்டனம் தெரிவிக்காத ஒன்றிய பாஜக அரசை இச்செயற்குழு வன்மையாக கண்டிக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.